அப்படி ஏதாவது சொன்னாங்க இந்த பணத்தாலை அடிப்பாங்களா கிழிச்சிங்க நீங்க பணத்தால் அடிப்பேன் பணத்தால் அடிப்பேன் உங்க மூட்டையை காட்டுறீங்க பொண்ணை பத்தவன் செருப்பால் அடிப்பேன் செருப்ப காட்டுறோம் சரிங்க உங்களுக்காக கடைசி தடவை அந்த வீட்டுல கேக்குறேன் வீட்டுல எது கிடைச்சாலும் ஆளுக்கு பாதி பாதி அத நீங்க வச்சுக்கிட்டா என்ன நான் வச்சுக்கிட்டா என்ன அம்மா அம்மா யாரு பொண்ணு அழகா இருக்கியா

பாப்பா நீலகிரியில இருக்கிற பெரிய தைல ஃபேக்டரி இவரதுதான் தலைய பார்த்தாலே தெரியுதே குன்னூர்ல இருக்கிற பெரிய உருளைக்கிழங்கு மண்டியம் இவரதுதான் உடம்ப பார்த்தா அப்படியே தெரியுது வீட்டுல பொண்டாட்டி இருக்கிறதுனால சட்டப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியாது அதனால உன்ன வச்சு ஒரு ரெண்டாவது சின்ன வீடு செட்டப் பண்ணிக்கலாம் நினைக்கிறாரு எங்க வீட்டுல ஆம்பளை துணை இல்ல தெரியவே தெரியாது தள்ளு அதனால என்ன வேணா சொல்லலாம்னு அரசம் ஆயா இந்த எது கிடைச்சாலும் ஆளுக்கு பாதின்னு தீர்மானம் பண்ணிருக்கோம் முத முதல்ல கவனி அடே பொண்ணு உனக்காகடா பொண்ணு பாக்குறது இனிமே என் பொண்டாட்டியே கண்ணெடுத்து எடுத்து பார்க்க அழு பாப்பா என்ன பண்றப்பா உனக்கு

போதும் மூர்த்தியோட அட்ரஸ் பத்திரமா வச்சுங்க ஒரு லோக்கல் மேன் அவரோட அட்ரஸ் குறிச்சு வச்சு வாங்க

அப்படியா இது அக்கா பையில சேத்துறது ஏன் பழைய நான் சேர்த்துறேன் ஏன் அப்பா இல்ல சொன்னாடி வா சொன்னாக்க திருநெல் செய்தியில வந்து அல்வா மாஞ்சி வச்சிருக்கேன் மோடியா அங்கேயே அய்யே அப்பா தான் தமிழ் நீ என்னடா நான் வந்து இந்த பாய்கார் போன

பையில வைச்சிருந்தா யாராவது பார்த்தா கேவலமா போயிடும் அப்பா இங்க வச்சாதான் யாருமே பார்க்க மாட்டாங்க என்ன வச்சா எதா இருந்தாலும் பரவாயில்ல அந்த கிழந்தாந்திரி இருக்கும்

இதுவா ஏண்டி இதெல்லாம் நீ வாங்குற நான் ஒன்னு வாங்கல எங்க வீட்டுக்காரரு தான் வாங்கிருக்காரு கொடுத்துரு இருக்கட்டும் இருக்கட்டும் எதுக்காவது உபயோகப்படும் ஐயோ கூடு அது இல்ல அப்புறம் வம்ப போயிடும் கூடு என் சதஸ்கோப் எங்க வச்சேன் இங்க தானே இருந்தது ஐயோ காணுமா இங்கதான் இருக்கும் பாருங்க சரியா காணுமே டாக்டர்

இன் continuation of டெலிபோன் telephone வந்து on the 31st February. The முழுக்க

அக்கா காரி தாங்குறா அதுக்கு நீ ஏன் இப்படி பொறுமி தாவுற என்ன விடுறி இந்த குட்டி இப்படி எல்லாத்துக்கும் அக்காலயே தேடுறாள் நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி புள்ள பெத்துக்குவா நீதான் அதுக்கு சொல்லி கொடு ஓ இந்த வேலைக்கார கழுதிக்கு கொழுப்ப பாரு நல்லா இருக்கு காலையில தானே பார்த்தோம் போயிருவேன் என்ன பச்சா உனக்குள்ள முடிய ரொம்ப நாள கொண்ட வேணும்னு கேட்டுக்கிட்டு வந்துட்டா அதான் வந்து சமந்துட்ட

கல்யாணத்துக்கு நின்னா அம்மா ஒரு பொண்ணை பெத்து கையில குடுத்துட்டு கண்ணை மூடிட்டா என் தம்பி ஒரு இழுச்சவாயன் இவ்வளவு கல்யாணம் மணிக்கத்துக்கு கொசுரா தங்கச்சிக்காரியும் கோந்து மாதிரி இங்கேயே வந்து ஒட்டிக்கிட்டா நாத்தனார நீயும் புருஷன விட்டுட்டு தம்பி வீட்டுக்கு கொண்ட வந்தவதான தானே அதை விடு ஏன் எனக்கு ஆசையா கொண்ட மாதிரி அதை ஏன் திருடுனேன் யார பாத்திரி திருடிங்கிற முண்டா முண்டான் உன்னை விட்டா இந்த வீட்டுல திருடுறதுக்கு வேற யாரு இருக்கா மரியாதையா ஜோல்னா பையன் குடுத்துடு என் வேலைக்கார கழுத திருடிங்கிற ஆடி திருடிங்கறேன் நான் கருப்பேன்

ரொலை கரண்டே கைய வச்சு ஏன் கொடுங்க டாக்டர் கிட்ட நீங்க ரேஷன் கார்டு யார் நீங்க வீட்டுல இருக்காங்க அந்த அம்மா யாரையும்

கற்பக நல்லா இருக்க நல்லா இருக்கு வெளியே ரோடு போட்டு பாக்கி எங்க அடிச்ச அப்பா அப்பா என்னடா யாரோ கதவை தட்டுறாங்க போய் யாரோ தட்டுறாங்களா நல்ல நேரம் பாத்தாங்க என்ன மேடு வெள்ளமா இருக்குது கதவு கொஞ்சம் நிறுத்திக்கிறியா ஹலோ யார் ராணி என்ன பாதி தூக்கத்துல எழுப்பிட்டேண்ணா கோமா அண்ணா என்ன இந்த விட்டு சமையலா சமையலான்னு தானே கேட்டேன் சாக்கடை வரையான கட்ட நல்லா இருக்கிற பாணி

உங்கள்ட முக்கியமான ஒரு விஷயமா பேசணுமா நந்தினி கூட்டு வர சொன்னா வீட்டுல காத்துக்கிட்டப்படுவா இப்பயே வா ரீசென்ட் ட்ரெஸ் போட்டு ட்ரெஸ் இல்லாம என்ன வேற என் வயசுக்கு நானே லும்பியோட வந்திருக்கேன் உன் வயசுக்கு ஜட்டியோட வரலாம் அப்பே இல்ல உள்ள ஜட்டி இருக்குல்ல அப்புறம் என்ன

எனக்கு டிசிப்ளின் முக்கியம்னு உங்களுக்கு நல்லா தெரியும் கம்பெனி டைபிஸ்டோட கம்பெனி கீப் பண்ணது தப்புதான் அது என் சொந்த விஷயம் இருக்கலாம் மிஸ்டர் திலீப் எல்லாத்தையும் உங்க பொண்டாட்டி வந்து என்கிட்ட சொல்லி அழும் என்னால என்னால் இதுல தலையிடாம இருக்க முடியல கட்ட பொண்டாட்டி வீட்டுல அழகா இருக்கும் போது கண்டோட சுத்தர உங்க மாதிரி அயோக்கியங்கள எனக்கு பிடிக்காது உங்க மாதிரி ஆளுங்க எல்லாம் எங்கிட்ட வேலை செய்ய வேண்டாம் இந்தாங்க உங்க டிஸ்பிசல் ஆர்டர் கேஷ் சம்பளவாக்கி கேட்டு வாங்கிட்டு போங்க என் பொண்டாட்டி புண்ணியவதி ஒரு இடத்துல என்ன மூணு மாசத்துக்கு மேல வேலை செய்ய விட்டதே இல்ல கிட்ட குடும்ப கதையை பிரெண்ட் இவர் கூட சேர்ந்தா நல்லவரா இருக்க முடியாது இவர் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் யோக்கியமும் இருக்க முடியாது என் புருஷனை பத்தி எனக்கு தெரியாதா நல்லா ஊத்தி ஊத்தி குடுப்பாரு குடிச்சிட்டு குச்சிக்காய் வீட்டுக்கு ஏவாய் சொல்லுவானே இவரே அங்கேயும் கூட்டிட்டு போயிடுவேன் போங்க